ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மில்க் மெய்டை வச்சு ரவா கேசரி எப்படி சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு நார்மல் கேசரியை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். உருகினதுக்கப்புறமா இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே இங்கே கிடைக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போது இதே கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா தாராளமாக வேகும். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பை நமக்கு எடுத்து கொடுக்கும். தேவையான அளவு கேசரி பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வேகமாக கிளறி விட்டால் தான் கேசரி உருண்டை உழுவாமல் நல்லா அல்வா மாதிரி வரும். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரவை நல்லா வெந்துடும். இதில் இப்போது ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கோம்ல, அந்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் மில்க் மைட் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை வெந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மில்க் மெய்டை ஊற்றி செய்யுங்க. இல்லாட்டி கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு கிளாஸ் ரவைக்கு 3/4 கிளாஸ் சர்க்கரை சேர்த்துருக்கேன். எதனாலனா நம்ம ஏற்கனவே மில்க் மெய்டு ஊற்றிருக்கிறதுனால. இப்போது கேசரி பவுட்ரு பத்தலை, அதனால் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பாப்பா கலராக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. வாங்க திராட்சையை தாளித்து போட்டுடலாம். கேசரி எடுத்து இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். அதில் ஒரு 20 திராட்சை போட்டு திராட்சை நல்லா பெருசானதுக்கப்புறமா கேசரியில் எடுத்து போட்டுருங்க.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் மில்க் மெய்டை வச்சு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ போட்டுட்டு கேசரியும் திராட்சையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. ஆனால் இந்த கேசரியை வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். மில்க் மெய்டு சேர்த்துருக்கிறதுனால ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மில்க் மெய்டு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா அரை கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் ஊற்றி செஞ்சேன். அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.